பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை அநீதியை விட்டு அகன்று செல், அநீதியும் உன்னை விட்டு விலகும். Stay away from wrong and it will turn away from you. சீராக்கின் ஞானம் அதிகாரம் ஏழு வசனம் ரெண்டு. நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நீதியின் கடவுள், சத்தியத்தின் கடவுள். அவரோடு நமக்கு உறவு வேண்டுமென்றால் நாம் நீதியோடும் நேர்மையோடும் வாழ வேண்டும். நாம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு நம் வாழ்வில் முக்கியத்துவம் கொடுத்தோம் என்றால் நாம் நேர்மையற்ற மனிதர்கள் செய்யும் நேர்மையற்ற செயல்களுக்கு ஆதரவும் ஒத்துழைப்பும் தரமாட்டோம். நாம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு அஞ்சி நாம் நேர்மையோடு நடப்பதை பார்த்து நேர்மையற்ற மனிதர்கள் நம்மை விட்டு அகன்று செல்வார்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். அன்னைக்கு கரம் குவிப்போம், அவர் அன்பை பாடிடுவோம், அவர் அன்பை பாடிடுவோம். அன்னைக்கு கரம் குவிப்போம். கன்னிமையில் இறைவன் உருக்கொடுத்தார், அந்த மன்னவனின் அன்னை என திகழ்ந்தார். கன்னிமையில் இறைவன் உருக்கொடுத்தார், அந்த மன்னவனின் அன்னை என திகழ்ந்தார். மனுக்குலம் வாழ்ந்திட பாதை படைத்தார், மனுக்குலம் வாழ்ந்திட பாதை படைத்தார். தினம் அவர் புகழினை பாடிடுவோம். அன்னைக்கு கரம் குவிப்போம், அவர் அன்பை பாடிடுவோம், அவர் அன்பை பாடிடுவோம். அன்னைக்கு கரம் குவிப்போம்.